வணக்கம். எந்த நிலையிலும் மாறாத அன்பு உடையவரே நீங்கள் சிறந்த மனிதராக போற்றப்படுவீர்கள். ஆம், சிலருக்கு நாம் அவசியமில்லை, ஆனால் நாம் செய்கின்ற உதவிகள் மட்டும் அவசியம் தேவைப்படுகிறது. அதாவது பசித்த வயிறு, பொய்யான உறவு, நம்பியவர் செய்த துரோகம், கடனுடன் வாழும் வாழ்க்கை, இவை நான்கும் கற்பிக்கும் அனுபவ பாடத்தை இந்த உலகில் யாராலும் கற்பிக்க முடியாது. ஒவ்வொரு இதயத்திலும் ஏதாவது ஒரு வலி இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை பலர் கண்ணீரிலும் சிலர் புன்னகையிலும் மறைத்துக் கொள்கிறார்கள். வாழ்க்கையில் நீங்கள் தொலைத்த உறவுகளை தேடிச் செல்லுங்கள். விலகிச் சென்ற உறவுகளை நாடி தேடி தோற்று விடாதீர்கள். மகிழ்ச்சி என்பது காசு பணத்தால் வருவது அல்ல. நம்மீது பாசம் காட்டவும் நமக்கு ஆறுதலாகவும் தவறுகளை சுட்டிக்காட்டவும் நம் இயலாமையில் உடனிருக்கும் ஒரு உறவு கடைசி வரை கிடைக்குமானால் நமக்கு எப்போதும் மகிழ்ச்சிதான். சிலரை நாம் சிறந்த உறவுகள் என நம்பும் நேரத்தில் அவர்கள் நாங்கள் சிறந்த நடிகர்கள் என்று நிரூபித்து விடுவார்கள். சிலருக்கு நாம் அவசியமில்லை, ஆனால் நமது உதவிகள் மட்டுமே அவசியம். இப்படியானவரை நாம் அதிகம் சந்திக்கக்கூடும். இது வெளிப்படையாகவே தெரிந்தாலும் நாம் அவர்களை வெறுப்பதில்லை. ஏனெனில் நாம் என்ன செய்தோருக்கும் நன்மை செய்வதையே விரும்புகின்றோம். இன்று உண்மையான அன்பை அவர்கள் அலட்சியம் செய்யலாம், ஆனால் ஒரு நாள் அதே அன்பு கிடைக்காதா என்று ஏங்கிதான் நிற்கப் போகிறார்கள். தேடி போய் பேசினா பொய், விட்டு கொடுத்து பேசினா பொய், வெறுத்து ஒதுக்கும் இடத்தில் அன்பு காட்டினால் பொய், இனிக்க இனிக்க பேசினால் உண்மை என்று நம்புகிறது இந்த உலகம். உறவுகளுக்கிடையில் இருக்கும் அன்பும் ஐக்கியமும் நெருக்கத்தின் நாட்களிலே சோதித்தறியப்படும். வாழ்க்கையிலே எல்லாம் நிறைவாகவும் உயர்வாகவும் இருக்கும்போது மனிதர்களின் ஐக்கியமும் அன்பு உறுதியாய் இருப்பது போல் தோன்றும். ஆனால் குறைவும் தாழ்வும் ஏற்படும் போது அன்பு என்ற பதத்தின் உண்மை நிலையானதாக வெளிப்பட வேண்டும். உபத்திரவம் மிகுதியானால் அநேகருடைய அன்பு தனித்து போகும் என்பதே உண்மை. நன்றி.